அடடே, இந்த காலத்தில் இப்படி ஒரு பையலா நினச்சாலே ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. இன்னும் சொல்லப்போனால் கையில் அப்படியே புல்லரிச்சு நிற்கி அப்படி ஒரு சொக்க தங்கமான பையன். நம்ம சேனலில் வந்து இப்படி அவர் வந்து பேசியிருக்கவே மாட்டோம். அந்த அளவிற்கு சுத்தமான பையன். யார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். அது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோ போடுறேன் பாருங்கள். எப்பா இந்த காசே வாங்காமல் வாயில வேலை பார்ப்பனே, அது நீ தானே?
ஆமாம் ஆமாம், நான் தான். அப்புறம் அது
இந்த மாதிரி ஒரு நபர் வந்து நீங்கள் ஈர்லோகத்திலும் இந்த விண்ணோகத்திலும் சரிதான், இல்லை மண்ணோகத்திலும் சரிதான், இந்த இரண்டு லோகத்திலுமே தேடினாலும் கிடைக்காத ஒருத்தன் தம்பி வாய் தொடச்சிக்கோ, அப்பேற்பட்ட ஒருத்தன் தான் நம்ம மைனர். அதாவது இது இப்போ இவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, மைனர் வந்து தன்னை புளுத்தியாக நினைத்த தருணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு வீடியோவை எடுத்து போட்டார் இந்த புளுத்தி. இந்த புளுத்தி என்ன பண்ணார்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சந்தானம், நடிகர் சந்தானம் வந்து டெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக டெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டாங்க. கடைசி டெஸ்ட்டு எங்கே முடிக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லேப் இந்த லேபில் தான் முடியும். இவங்க கடைசியாக முடிப்பாங்க. இதில் வந்து மூக்குனி டெஸ்ட்டு நான் ரெண்டு சொல்லியிருக்கேன். மூக்கால் மூக்குக்குள்ளே விட்டு இந்த நாக்கை வச்சு மூக்குக்குள்ளே வச்சு நோண்டி எடுத்து இது சங்கியா சங்கி இல்லையா அப்படி கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படி கண்டுபிடிச்ச டெஸ்ட்டு கிட்டத்தட்ட பாசிட்டிவ் வந்துக்கிட்டு இருக்குது. சந்தானத்துக்கு சங்கி படத்தை கொடுத்துட்ருக்காங்க இந்த மங்கிங்கெல்லாம் சேர்ந்து. அதாவது வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படங்க. இந்த திரைப்படத்தில் ராமசாமின்னு ஒரு நபர், எப்படி ராமசாமின்னு ஒருத்தர், அந்த ராமசாமி ஒருத்தரை பற்றி ஒரு வசனம் ஒன்று வருது.
ஏண்டா டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ?
நான் அந்த ராமசாமி இல்ல.
இந்த வசனம் தான் இந்த ஊருக்குள்ளே சாமி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு திருதுக்கு நீதானே நின்று அப்படின்னு ஒரு வசனம் கேட்குறாரு. நான் அந்த ராமசாமி இல்லைன்னு சொல்லி சந்தானம் அவர்கள் முடிக்கிற மணிக்க படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் முடியுது.
நான் அந்த ராமசாமி இல்ல.
இது ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டு நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கண்டென்ட் கொடுப்பதற்குன்னே எடுத்து வந்து கொடுத்துருக்கு வாலண்டியராக இந்த மைனர். இப்போ இந்த மைனருக்கு இன்னும் அப்டேட் வெர்ஷன் ஒன்று இருக்கும், போடுறேன் பார்த்துக்கோங்க. இந்த ஏன்பா இந்த இரநூறுவாய்க்கு அறிவாலய கக்கூஸ்லேயே இருப்பானே, அது நீ தானே?
ஆமாம் ஆமாம், நான் தான். அப்புறம் அது.
இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன் இது ஓசி, இது வந்து ஓசி நமக்கு வந்து வடக்குப்பட்டி ராமசாமியில் இருக்கக்கூடிய இந்த காட்சி வந்து எங்கள் மனசை புண்படுத்திருச்சு, எங்களுடைய திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் கொதிச்சு எழுந்துட்டாங்க. யார் கொதிச்சு எழுந்தான்னு ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இங்கே ஈவே ராமசாமியர்களுடைய பெயரை சொல்லி நக்கி பிழைக்க லட்சக்கணக்கான கூட்டங்கள் இருக்குது. அதான் அவர்கிட்ட சொத்துக்கள் இருக்குது. அது மூலமாக வருமானத்தை வைத்துக்கொண்டு அவர் பேரை சொன்ன நமக்கு எனக்கு தேவை தரமாட்டாங்களா, ஒரு நூறுரூவா இரநூறுவா வீட்டில் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றிக்கலாமே
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அப்படின்னு சொல்லி நிறைய அலையக்கூடிய கூட்டங்கள் நிறைய இருக்குது. உண்மையிலே நேசிக்கிற கூட்டம் வேறு, அதை அதையும் தாண்டி அவர் பேரை சொல்லி எச்சப்பழப்பு நடத்தக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த எச்சப்பழப்பு நடத்தக்கூடியவங்க தான் துடிப்பாங்க, ஐயையோ எங்கள் பெரியார் தப்பாக பேசிட்டாங்க, ஐயையோ ராமசாமி தப்பாக பேசிட்டாங்க, ஐயையோ ஈவேரா தப்பாக பேசிட்டாங்கன்னு சொல்லி கொதிச்சு கொந்தளிச்சு கொப்பளிப்பாங்க. அதில் ஒருத்தன் தான் எச்ச பொறிக்கு இந்த u2 Brutus. இந்த எச்ச பொறிக்கு எதுக்கு கொதிக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவர் பேரை சொல்லி, அதாவது ராமசாமியோடைய பேரை சொல்லிக்கிட்டு தான் இந்த பொறிக்கு பண்ணாட உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
இந்த பொறுக்கி பண்ணாட வச்சு உயிர் வாழ்ந்து இதை வச்சு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இவரை பற்றி தப்பாக பேசணும்னு சொல்லி ஏதாவது படத்தில் வந்துருச்சுன்னா நாளைக்கு பேட்டா கட்டாயிரும். ஏன் கூலி கொடுக்கக்கூடிய முதலாளி அவர் வந்து, அப்போ அவர் தப்பாக பேசின உடனே இவங்களுக்கு வந்து அவர் தப்பே கிடையாது, அந்த படத்தில் எந்த வசனமும் கிடையாது, அதில் ஒரு சின்னதாக சொல்லப்போனால் அது பெருமையாக தான் இருக்குது. ஆமாப்பா அவர் தானப்பா, அவர் கடவுளில் தானப்பா சொன்னார் ராமசாமி. இப்போ ஈவேரா அவர்கள் என்ன சொன்னார்? கடவுள்னு சொன்னவர் தானே அவர். அந்த ராமசாமி இல்லைன்னா சாமி ராமசாமி சொல்கிறார், முடிஞ்சு போச்சு. இல்லை எந்த இடத்துல ஈவேரா அவர்களை கொச்சைப்படுத்திட்டாங்க சொல்லுங்க, ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. எந்த இடத்துல ராமசாமிங்கிற பேருக்கு களங்கம் வந்துருச்சு? இல்லை நீ வந்து அயக்கத்தனம் பண்ணினிய அந்த ராமசாமி அப்படி கேட்டால் சரி அப்படிங்களா? அவர் சொன்ன கொள்கை தானே ஈவே ராமசாமிக்கு என்ன சொன்னாரோ அதே கொள்கை தானே சந்தானம் வச்சிருக்காரு படத்தில். இல்லை எந்த கருத்தில் வந்து மாறுபாடு வந்துருச்சு? இல்லை சொல்லாத ஒன்று ராமசாமி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து சந்தானம் பேசியிருந்தார்னா, இல்லை அவருடைய சின்ன வயசு கதாபாத்திரத்தில் மைனராக இருந்தார் தெரியுமா, அந்த மைனராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன வேலை பார்த்தாரோ அதை எடுத்து வசனமாக போட்டு நான் அந்த ராமசாமி சீ போ அப்படின்னு சொல்லியிருந்தா அசிங்கப்படுத்துன்னு சொல்லலாம்.
நான் அந்த ராமசாமி இல்ல.
அது சொல்ல போனால் அவரை வந்து பெருமை தான் படுத்தியிருக்கு. ஆமாப்பா அவர் அந்த சாமி ராமசாமி, நான் சாமி கும்பிடக்கூட ராமசாமி, அதை தான் மீன் பண்ணி வர மூலம் முடிஞ்சு போச்சு. இப்போ என்னென்னா டெஸ்ட் எடுத்துட்டாங்க, சந்தானம் சங்கி, சந்தானம் சங்கி. சரி, இந்த படத்தில் நடித்த இந்த வசனத்தை வைத்த சந்தானம் சங்கினா இந்த படத்தை திரையிடுவதற்கு முக்கியமாக ஒருத்தர் இருக்கான், அவன் சங்கியா சங்கி இல்லையா? அந்த நபர் சங்கியா சங்கி இருக்காதா? இந்த திரைப்படத்தை ஸ்டேட்லைட்டில், அதாவது தொலைக்காட்சி வெளியிடுவதற்கு உரிமை எங்கே இருப்பாங்களே, இந்த Zee Tamil, Kalaignar T V, Sun T V, Vijay டிவின்னு வந்திருப்பாங்களா? இவங்க சங்கியா சங்கி இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது ஆகச்சிறந்த சங்கி தமிழ்நாட்டில் ஒன்று உண்டுனா, சங்கிகளுக்கெல்லாம் டஃப் கொடுக்கக்கூடிய ஒன்று உண்டுனா அது உதயநிதி மட்டும்தான். என்ன இப்போ உதயநிதி பற்றி பேசணுங்கிற கேள்வி வந்து சத்தியமாக அவர் தாங்க உண்மையான சங்கி. யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக கட்சிக்காரங்க தான். அது குறிப்பாக கலைஞர் குடும்பத்திலிருந்து வரக்கூடிய உண்மையான சங்கியே.
அதில் அதாவது இந்த வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தை திரையிடுவதற்கான திரையரங்கு முழுக்க திரையிடுவதற்கான அந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கான உரிமத்தை வாங்கினது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட் ஜெயிண்ட் மூவி. ஐயா உதயநிதி ஸ்டாலினுடைய நிறுவனம் தான் இந்த படத்தை வெளியிட போகுது. இப்போ இந்த அரசங்கி கருப்பு சங்கிங்க உதயநிதி ஸ்டாலின் கிட்ட போக மாட்டார். போனார்னா எட்டி மிதிச்சுவார். எச்சிக்கலை நாயே என் வீட்டில் வைக்க சோறு தின்னுக்கிட்டு இருக்கு, வீட்டுக்கு போட மிதித்து தள்ளிடுவார். எங்கே வந்து வாலாட்டிக்கிட்டு இருக்க? உன் வாலாட்டுல அந்த பக்கம் போயிடணும், என்கிட்ட வந்து நான் வாலாட்டணும்னு நீ நினைக்கவே முடியாது நாய நாய அப்படின்னு அனுப்பிவிட்டு உதயநிதி ஸ்டாலின் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவரை சாதாரண நினச்சிட்டு இருக்கீங்களா? சின்னவருங்க அவர். கலைஞரே அவ்வளோ சங்கியாக இருக்கும்போது, அப்புறம் ஸ்டாலின் இவ்வளோ பேர் சங்கியாக இருக்கும்போது, அப்போ மூணாவது வரைக்கும் எடுத்தோம் எவ்வளோ பேர் சங்கியாக இருக்கும்? இந்த திரைப்படத்தை பெரியார் தப்பாக பேசிட்டாரு, பெரியார் ஈவ ராமசாமி வசனம் தப்பாக வந்துருச்சு, இந்த திரைப்படத்தை இனிமேல் வெளியிட மாட்டேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லிவாரா? சொல்ல மாட்டார். அவங்களுக்கு தெரியும் எது முக்கியம், அவங்களுக்கு தெரியும். இந்த திரைப்படத்தை ஸ்டேட்லைட்டில் வெளியிடுவது, அதாவது தொலைக்காட்சி வெளியிடுவதற்கு உரிமம் யார் வாங்கினாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா கலைஞர் தொலைக்காட்சி வாங்கி வச்சிருக்கு. அவங்களுக்கு தெரியும் பெரியார் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. இந்த அல்லக்கைங்க தான், அந்த அல்லக்கை முண்டங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொதிப்பாங்க, கொதி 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 கொதின்னு. ஏன் கொதிக்கிற? ஆ வாண்டட் நம்ம கண்டன் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கு மூதேவி. இப்போ கருத்து சுதந்திரத்தை பற்றி வாய்க்கிலேயே பேசுவான் மானம் கெட்டவங்க. அன்னபூர்ணி ஒரு திரைப்படம் இருந்துச்சு, நயன்தாரா நடித்த திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஓடி ஒளிஞ்சி அழிஞ்சு போய் நெட்ஃப்ளிக்ஸில் வந்துச்சு. அந்த நெட்ஃப்ளிக்ஸ் வந்ததை ஒரு வசனம் தப்பாக இருக்குன்னு சொல்லி சங்கியம் முழுக்க கொதிச்சான். அப்போ நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து அந்த ஓடிடி தளத்துலேருந்து அன்னபூர்ணி திரைப்படத்தை எடுத்துட்டாங்க. உடனே கருத்து சுதந்திரம் பாருங்கள், ஒரு திரைப்படத்தில் ஒரு கருத்து கூட சொல்ல முடிய மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி கொதிச்சு எழுந்தாங்க இந்த கொத்தடிமை கூட்டங்கள், ஹைனா கூட்டங்கள். இப்போ அதுக்கு கருத்து சுதந்திரத்தை பேசக்கூடியவங்க, அன்ன திரை அன்னபூர்ணி திரைப்படத்தை கருத்து சுதந்திரத்தை பேசக்கூடியவங்க வடக்குப்பட்டி ராமசாமியில் எந்த வசனம் தப்பாக வந்து அந்த வசனம் வந்து என்ன தப்பு வந்துருச்சு? அப்போ இவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ரெண்டுமே தக்காளி சட்னி தான், சங்கிக்கும் தக்காளி சட்னி தான், உனக்கும் தக்காளி சட்னி தான், ரெண்டுமே ஒருத்து இல்லடா. நீங்கள் வந்து ரெண்டும் ஒன்று தான். இவங்க கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுவாங்க, கருத்து சுதந்திரம் அன்னபூர்ணி திரைப்படத்தை வசனத்தை நீங்கள் எப்படிங்க ஒரு கருத்துக்குள் எதிர்கொள்ள மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. அன்னபூர்ணி வரக்கூடிய நடந்த ஒரு சம்பவத்தை நயன்தாரா அவர்கள் காட்சியாக வச்சுருக்காங்க, உண்மை ஒத்துக்கிறோம். அவர் காட்டில் எதுக்கு போனார், மான் மான் எதுக்கு வேட்டையாட போகிறாரு, நமக்கு தெரியுது, ரைட்டு ஓகே. அது கருத்து சுதந்திரம்னா அதே மாதிரி இந்த ராமசாமி அவர்கள் ஊருக்குள்ளே சாமி இல்லைன்னு சொல்லி சொல்லி இருந்தாரா இல்லையா தான் கேள்வி. இருந்தாரலா? அதான் படத்தில் வசனம் வந்திருக்கு. இல்லை பெரியார் அவர்கள் சொன்னார், எல்லாரும் கோயிலுக்கு சாமி கும்பிடப்போ, எல்லாரும் கடவுள் இருக்குன்னு சொல்லி சொல்லு அப்படின்னு பெரியார் சொன்னாரா? கடவுள் நம்பினவன் அயோக்கியன், கடவுளை பரப்புவன் அயோக்கியன், அவர் தானே சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன வசனம் தானே, அதான் அவரும் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? சந்தானருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை, மனநோய் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா, டெஸ்ட் எடுப்பாங்களா, மூக்குனி டெஸ்ட்டு. அதாவது சிலதை சில பொருட்களை எடுத்து மெதுவாக கையில் விரல் படாமல் நுனி விரலை வைத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு மூக்கில் வைத்து ஆ நாக்கை வைத்துக்கொண்டு டெஸ்ட்டு பண்ணுவார், மூக்குனி டெஸ்ட்டு. இந்த மூக்குனி டெஸ்ட்டு எடுத்துக்கிட்டு சந்தான் என்ன சாதி, ஓ இந்த சாதி கட்டுறான், அப்போ நம்ம ஒரு எதிர்த்தே ஆகணும். இப்போ இந்த படத்தை வெளியிடக்கூடிய ரெட் ஜெயண்ட் மூவி பற்றி கேள்வி கேட்பாங்களா அயோக்கிய பசங்க? வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் ஈவே ராமசாமி தவறாக பேசிட்டாரு. சரி, இந்த படத்தினுடைய இந்த வசனம் வந்திருக்குன்னு தெரியுது, அது ட்ரெய்லர்லேயே இந்த படம் வந்திருக்கு, இந்த வசனம் வந்திருக்கு. ரெட் ஜெயண்ட் மூவி இந்த படத்தை வெளியிடாம விட்டுருமா திரையரங்கில்? இல்லை கலைஞர் தொலைக்காட்சியில் இந்த சேட்டலைட்டில் இந்த வரக்கூடிய காட்சியை இந்த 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 திரைப்படத்தை வெளியிடாம விட்டுருவாங்களா? குழந்தை தொலைக்காட்சியில் பண்ணுவாங்களா? மாட்டாங்க. இதை எவனும் கேள்வி கேட்க மாட்டாங்க, இதை பற்றி எவனும் பேச மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க? சந்தானா பேச வந்து ருவாங்க, வந்து ருவாங்க, ருவாங்க வந்து நின்றுவாங்க. மானங்கெட்டவங்க, மானங்கெட்ட ஜென்மங்கள். ஆனால் ஒன்று, இறுதியாக ஒன்று, இதில் அந்த வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தை வந்து ஒன்று சொல்கிறேன், சங்கிகள் எதிர்த்த திரைப்படம் எந்த படமே ஃப்ளாப் ஆனதே கிடையாது, அட்டர் ஹிட்டு கொடுக்கும். அதே மாதிரி உடன்பிறப்புகளுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சந்தானம் அவர்கள் பாவம், கதாநாயகன் நடித்த திரைப்படம் ஒன்று ரெண்டு படம் ஓடாமல் இருந்துச்சு. இந்த படம் கண்டிப்பாக ஓடிடும். நீங்கள் எதிர்த்துட்டீங்களா நிச்சயமாக ஓடிடும். அதை யூடியூப் போடுறதுக்கு கால் வச்ச இடம் சுத்த பீடை, அது போன இடம் எதுவும் உருப்படாது. அது எல்லா இடமும் சேர்ந்து தான். அது எந்த இடம் போனாலும் அது அது இடமே உருப்படப்படாது, சுத்த பீடை. அந்த பீடை கை வச்சிருச்சு, கால் வச்சிருச்சு, முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமானனை பற்றி பேசிகிட்டு இருந்தான், இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பத்தொம்பது காலகட்டத்தில் கொதிச்சிட்டு இருந்தான். பீடை போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி ஆக மாட்டார், முடிஞ்சு போச்சு. அவர் முடிஞ்சு போச்சு, அத்தியாயம் முடிஞ்சு போச்சு. இந்த பீடை போன இடத்த முழுக்க நீங்கள் பாருங்கள், வாழ்க்கை முழுக்க ஓச்சி விட்டு போயிடுவான். திருமாவளவன் ரெண்டாயிரத்தி வந்து எம்பி ஆக மாட்டார், அவளுக்கு அவளுக்கு முடிஞ்சு போச்சு, அவருக்கு அவ்வளோதான். ஏன் பீடை போயிட்டுல, பீடை அட்டை பீடை, இந்த பீடை போனால் உருப்பிடுமா? இந்த பீடை போய் உட்காந்துருச்சு, சோழி முடிஞ்சு போச்சு, சோழி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த திரைப்படமும் இந்த பீடை வந்து கருவுது. அப்போ இந்த உண்மையிலே சொல்கிறேன், இந்த திரைப்படம் வடக்குப்பட்டி ராமசாமி பிளாக் பஸ்டர் ஹிட்டு சந்தானத்தை கொடுக்க போது திரும்பி ஒரு கம்பேக் கொடுக்க போகிறாரு. நல்ல ஒரு கம்பேக் நீங்கள் கொடுக்கட்டும். ஆனால் இந்த சங்கிகளுக்கு இறுதியாக சொல்கிறது ஒன்று தான், நீ சந்தானத்தை எதுக்கிறதுக்கு முன்னுக்கட்டி இந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடிய சந்தானத்திற்கு நண்பன் தோழன் ஒரு கண்ணாடி அப்படின்னு உயிர் நட்பாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை கேள்வி கேட்பீங்களா? சந்தான சங்கின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, உங்கள் சின்னவருக்கான்னு தெரியலை. அவர் படத்தை எதுக்கு அவரோட தயாரிப்பு வெளியிடுறாங்க கேட்க துப்பு இருக்கா, துணிவு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா, மானங்கெட்டவனே அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் எந்திக்கிறேன். தம்பி எந்திப்பா, வாயை தொடச்சிட்டு போ, தொடச்சிட்டான். சரி, அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.